மோடிக்கு நான் கடிதம் எழுதினேனா? ஆட்டத்தை ஆரம்பித்த annamalai. admk வழக்கறிஞர் வெளியிட்ட பகீர் செய்தியால் பரபரப்பு. பின்னணியில் எடப்பாடியா? ஜனவரி ஐந்தில் amithsha செய்ய போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜகவுக்கு எழுபத்தெட்டு தொகுதிகள் கேட்குமாறு அவர் குறிப்பிட்டு இருப்பதாகவும் அதிமுகவின் வழக்கறிஞர் manikandan ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போதும் இன்னும் தலைவராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். டெல்லி தலைவர்களிடத்தில் அவர் மிக நெருக்கமாக இருப்பதால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் பாஜகவின் ஆட்சியை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அப்படி ஒரு பிளானுடன் தான் அவர் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி பேசி வந்தபோது அவர்கள் நூத்தி பதினேழு தொகுதிகள் கேட்டார்கள். அது மட்டுமின்றி இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவியும் விஜய் கேட்டுள்ளார். அதனால் நாமும் அதிகப்படியான தொகுதி கேட்க வேண்டும். பாஜக தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு கட்சி. கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுகவை ஐந்து தொகுதிகளில் பின்தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தோம். அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம் ஓட்டுகள் பெற்றார்கள். பாஜக கூட்டணியோ பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றோம். பாஜக மட்டுமே பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றோம். அதனால் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எழுபத்தெட்டு தொகுதிகளை கேட்க வேண்டும். குறிப்பாக நாம் அதிக வாக்குகள் பெற்ற எம்பி தொகுதிகளை பட்டியலிட்டு அதே தொகுதியில் அதிமுக இரண்டு எம்எல்ஏ தொகுதியில் போட்டியிட்டால் நாம் ஒரு தொகுதியிலாவது போட்டியிட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் சட்டமன்ற தொகுதிகளை பிரிக்க வேண்டும் என்று annamalai பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருப்பதாக அதிமுக வழக்கறிஞர் manikandan கூறியிருக்கிறார். இது அதிமுக வட்டாரங்களில் சலசலப்பை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து அது குறித்து annamalai ஒரு விளக்கம் கொடுத்துள்ளார். அதில், என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். அதன் காரணமாகவே பாஜகவை தனிபெரும் கட்சியாக வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதே சமயம் இப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க டெல்லி மேலிடம் முடிவெடுத்ததற்கு எந்த எதிர்கருத்தும் சொல்லவில்லை. டெல்லியின் முடிவுக்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டுள்ளேன். என்றாலும் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் அதிகமான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இருப்பினும் இது கூட என்னுடைய தனிப்பட்ட ஆசைதான். டெல்லி பாஜக எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் நான் கட்டுப்பட்டவன். அதோடு பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக தீவிரமான பிரச்சாரம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த நேரத்தில் பிரதமர் மோடிக்கு அதிக தொகுதிகளை கேட்க வேண்டும் என்று நான் கடிதம் எழுதியதாக வெளியாகும் செய்தியில் துளியும் உண்மையில்லை. எனக்கு தெரியாமலேயே என்னை பற்றி நிறைய கட்டுக்கதைகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவும் அதிமுக வழக்கறிஞரே இப்படி ஒரு செய்தி வெளியிட்டிருப்பதை பார்க்கையில் இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று யாரோ பின்னாலிருந்து சதி வேலை செய்வதாகவே தெரிகிறது. அதனால் அதிமுகவினர் உஷாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் annamalai.
அடுத்த செய்தி. ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு புதிய முடிவு. பாஜகவினருக்கு amithsha போட்ட உத்தரவு. கடந்த எட்டாம் தேதி மதுரைக்கு amithsha வந்திருந்த போது அங்கே பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினார். அப்போது தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் எப்படி உள்ளது, எந்தெந்த தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்களை களத்தில் இறக்கினால் நாம் வெற்றி பெற முடியும் என்பது குறித்து நிர்வாகிகளிடத்தில் கேட்டறிந்துள்ளார். அப்போது அவர்கள் கொடுத்த தகவல்களை சேகரித்துக் கொண்ட amithsha booth committee விவகாரத்தை பேசியிருக்கிறார். குறிப்பாக பாஜகவை பொறுத்தவரை பூத் கமிட்டி விவகாரத்தில் இன்னும் பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை என்று தெரிகிறது. அதனால் வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் தமிழ்நாடு முழுக்க பாஜகவிற்கு பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமனம் செய்து விடுங்கள். அடுத்து நான் வரும்போது அது குறித்த பட்டியல் எனக்கு வர வேண்டும். கடந்த காலங்களைப் போலில்லாமல் பூத் கமிட்டியில் கவனம் செலுத்தாமல் விட்டுவிடாதீர்கள் என்று கூறிய amithsha, திமுக மீது ஏகப்பட்ட ஊழல் புகார் உள்ளது. ஊழல் செய்யாத அமைச்சரே இல்லை என்பதுதான் அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டாக உள்ளது. அதனால் தற்போது அமலாக்கத்துறை மட்டுமின்றி சிபிஐக்கும் உத்தரவு போடப்பட்டுள்ளது. அதனால் திமுக அமைச்சர்கள் மட்டுமின்றி திமுக குடும்பத்தின் முக்கிய புள்ளிகளும் அடுத்தடுத்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட உள்ளார்கள். நம்முடைய ஆட்சி நடக்கிறது, அதிகாரிகள் நாம் சொல்வதை தான் கேட்பார்கள் என்கிற துணிச்சலில் திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் தான் அடுத்து சிபிஐ களம் இறக்கிவிட்டு திமுகவின் மிகப்பெரிய ஊழல் பெருச்சாரிகளை தட்டி தூக்கப் போகிறோம். ஜனவரி மாதத்திலிருந்து இந்த கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆக போகிறது. அதனால் தமிழகத்தில் உள்ள அதிகாரிகளை தங்களது பாதுகாப்பு வளையமாக வைத்திருக்கும் திமுக அமைச்சர்கள் அடுத்தடுத்து சிக்கப் போகிறார்கள். குறிப்பாக டாஸ்மாகில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளது. இதை மூடி மறைத்து திமுக எந்த ஊழலும் நடக்கவில்லை என்று சொல்வதோடு விசாரணை நடத்துவதற்கும் உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கியுள்ளார்கள். அதனால் கூடிய சீக்கிரமே இந்த தடையை உடைத்தெறிந்துவிட்டு திமுக குடும்பத்தின் முக்கிய புள்ளிகள் கூண்டில் ஏற்றப்படுவார்கள். ஊழல் செய்த யாரும் தப்பிக்க முடியாது. இப்படிதான் முன்னாள் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்ப சர்வசாதாரணமாக ஊழல் செய்தார். அவருக்கு அமலாக்கத்துறை உரிய தண்டனை கொடுத்தது. அதே நிலை அடுத்தபடியாக திமுக குடும்பத்திற்கும் வரப்போகிறது. இந்தியாவிலேயே இதுவரை எந்த ஒரு மாநிலத்திலும் நடக்காத ஊழல் தமிழ்நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு கண்டிப்பாக மத்திய அரசு ஒரு முடிவு கட்டும் என்று amithsha பாஜக நிர்வாகிகளிடத்தில் தெரிவித்திருக்கிறார். அதனால் ஜனவரிக்கு பிறகு திமுக குடும்பத்தின் ஊழல் பேர்வழிகள் அடுத்தடுத்து தட்டி தூக்கப்படுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி. விமான விபத்தில் உயிர் தப்பியது எப்படி? விஸ்வாஸ் குமார் அளித்த பேட்டி. நேற்று அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்டுச் சென்ற விமானம் சிறிது நேரத்திலேயே ஒரு உயரமான கட்டிடத்தில் மோதி வெடித்து சிதறி விபத்துக்குள்ளானது. இதன் காரணமாக அந்த விமானத்தில் பயணித்த இருநூத்தி முப்பத்தி நான்கு பேரில் ஒருவர் தவிர அனைவருமே உயிரிழந்தார்கள். இதையடுத்து பிரதமர் modi, amithsha உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டுள்ளார்கள்.
மேலும் இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் தான் உயிர் தப்பியது குறித்து ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அதில், அகமதாபாத் விமானம் புறப்பட்டு வெறும் முப்பது வினாடியிலேயே பெரிய சத்தம் கேட்டது. ஒரு உயரமான பில்டிங்கில் மோதி வெடித்ததில் என் கண்முன்னே பலரும் கருகி உயிரிழந்தார்கள். அப்போது நான் அமர்ந்திருந்த பதினொன்று ஏ இருக்கை விமானத்திலிருந்து விரிசல் ஏற்பட்டு சற்று விலகி நின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் விமானத்திலிருந்து கீழே குதித்தேன். அப்போது எனது இடது கையில் தீ பற்றி எரிந்தது. அதையடுத்து உடனடியாக அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு என்னை காப்பாற்றி விட்டார்கள். ஆனால் நான் எப்படி உயிர் பிழைத்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. நான் உயிர் பிழைப்பேன் என்று நினைக்கவும் இல்லை என்று கூறியிருக்கிறார். இந்த விஸ்வாஸ்குமார் உடல் முழுக்க காயங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது அகமதாபாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுபோல் இதே லண்டன் விமானத்தில் நேற்று செல்ல இருந்த பூமி சாவ்லா என்கிற பெண் பத்து நிமிடம் தாமதமாக விமான நிலையத்திற்குள் சென்றதால் அவரை அதிகாரிகள் விமானத்துக்குள் அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக அவரும் உயிர் தப்பியிருக்கிறார். அந்த பெண்ணும் தற்போது மீடியாக்களுக்கு பேட்டி அளித்து அதுவும் வைரலாகி வருகிறது.
இனிமேல் என்னை இளைய காமராஜர் என்று சொல்லாதீர்கள், நடிகர் விஜய் வைத்த கோரிக்கை. நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே அவரது கட்சியினரும் அவரது புகழ்பாடு நபர்களும் கர்ம வீரர் காமராஜருடன் இணைத்து விஜயை புகழ்ந்து தள்ளி வருகிறார்கள். அதோடு இளைய காமராஜர் என்றும் கூறினார்கள். இதற்கு நாடு முழுக்க எதிர்ப்பு எழத் தொடங்கியது. குறிப்பாக நேற்று சென்னையில் நாடார் சமூகத்தினர் விஜய்க்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளார்கள். கர்ம வீரர் காமராஜருடன் விஜயை ஒப்பிட்டு அவரது பெயரை கெடுக்காதீர்கள். கோடி கோடியாக வைத்திருக்கும் விஜய் எங்கே? தான் இறக்கும் போது இரண்டு வேஷ்டி சட்டை இரட்டை இலக்கத்தில் பணம் மட்டுமே வைத்திருந்த அந்த மாமனிதர் எங்கே? இந்த விஜயால் காமராஜரின் பெயரை சொல்வதற்கு கூட அருகதை இல்லை என்று பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இதன் காரணமாக இன்று மாமல்லபுரத்தில் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடத்தி வரும் விஜய் தனது கட்சியினருக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அப்போது அவர் கூறும்போது, இனிமேல் என்னை யாரும் இளைய காமராஜர் என்று சொல்லாதீர்கள். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விஜய்தான் முதலமைச்சர் என்பது போன்றும் இப்போதே யாரும் சொல்ல வேண்டாம். இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவில் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதனால் இப்படி பேசுவதை தமிழக வெற்றி கழகத்தினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் விஜய்.